நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அந்த வீடியோல சற்றுமுன் வெளியான மிக முக்கியமான அறிவிப்புகள் பத்தி தான் பார்க்க போறோம். அரசியல் அமைப்பு சட்டத்தை மாற்ற துடிக்கும் பாஜகவை தடுக்கும் அரணாக நாற்பது எம்பிக்கள் இருப்பார்கள் என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். கட்சியை விட்டு சென்றவர்களை மீண்டும் இணைத்துக் கொள்ள மாட்டோம் என்று உத்தவ் தாக்கரே தெரிவித்துள்ளார். T twenty world cup Namibia அணிக்கு எதிரான முப்பத்தி நான்காவது லீக் போட்டியில் இங்கிலாந்து அணி வெற்றி பெற்றுள்ளது. டிசிஎஸ் நிறுவனத்துக்கு டெக்சாஸ் நீதிமன்றம் ஆயிரத்தி அறுநூறு கோடி அபராதம் விதித்துள்ளது. வடகிழக்கு இந்திய பகுதிக்கு ஆரஞ்சு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பாஜகவால் ஒருபோதும் தமிழ்நாட்டில் வேரூன்ற முடியாது என்று திருமாவளவன் கூறியுள்ளார். இயக்கத்தில் இருக்கும் பத்தாயிரத்து இருபது பழைய பேருந்துகள் அகற்றப்படும் என்று எஸ் எஸ் சிவசங்கர் அவர்கள் தெரிவித்துள்ளார். உலக அளவில் நான்காவது பெரிய சந்தையாக மும்பை பங்கு சந்தை உருவெடுத்துள்ளது. காசாவில் ஹமாஸ் ஆயுத குழுவினர் நடத்திய தாக்குதலில் இஸ்ரேலிய வீரர்கள் எட்டு பேர் உயிரிழந்துள்ளனர். இந்தியா கனடா இடையேயான டி டுவெண்டி உலக கோப்பை கிரிக்கெட் போட்டியானது மழை காரணமாக ரத்தானது. மேலும் இது போல தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.